சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. பாட்டு எல்லாம் எல்லாரும் ரசித்த பாட்டு தான். ஏன் பிறந்தோம் மகனை பார்த்து கேட்குறாரு. இருந்தாலும் நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்டுக்க வேண்டிய கேள்வி அது. பிறந்து வளர்ந்து மனம் முடித்து குழந்தை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு வளர்ந்த பிறகும் ஏன் பிறந்தோம் என்று தெரியாமல் இருந்தால் என்ன பிரயோஜனம்? எதற்கு பிறந்தோம்? அப்படி சிந்தித்து பார்த்தால் நமக்கு நல்லது, இந்த ஜென்மத்துக்கு நல்லது. மற்ற உலக காரியங்களையும் கடமைகளையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட நாம் நம்மை பற்றி அந்த விசாரம் என்ற விசாரணையை அதிக பேர் செய்வதில்லை. எதற்கு அதை செய்ய வேண்டும்? இல்லை அதை தோணாமலே கூட இருக்கும் பல பேருக்கு. எதற்கு அதை செய்ய வேண்டும் என்றால் வந்திருப்பதே அதற்காகத்தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் எப்படி உடனே ஒருத்தனுக்கு புரியும் என்றால், சத்சங்கம் என்ற நல்லூர்களின் கூற்று உள்ள இடத்துக்கு போய் அதில் உள்ள ச உபன்யாசத்தில் வர இதை பக்தி சம்பந்தமான இதுவோ ஞான சம்பந்தமான இதுவோ வேத வேதாந்தங்களை பற்றியோ நாம் எல்லாம் கேட்கும் பொழுது, ஃபஸ்ட்டு அந்த சிரவணம் என்பார்கள், அதை கேட்கும் பொழுது நமக்குள்ள உள்ள அந்த சக்தி அதை உந்தி அதை பற்றிய ஆர்வத்தை நமக்கு ஏற்படுத்தும். அதனால்தான் ஆதிசங்கரர் சொன்னார், சத் சங்கத்வே நிசங்கத்துவம், நிசங்கத்துவே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிச்சலதத்துவம், நிச்சலதத்துவே ஜீவன் முக்தி என்று. இதேமாதிரி சத் சங்கத்தில் கலந்து போது நம்மளுக்கு இந்த எது மாயை, எது உண்மை, எது பொய் என்பதெல்லாம் அங்கு கேட்கும், அதை உணர்ந்தவர்கள் சொல்வதை கேட்கும் பொழுது நமக்கும் அது உணர்த்தப்படும்.
அப்பொழுது மனமயக்கங்கள்லாம் தீரும். மனமயக்கங்கள் தீர்ந்தால் உள்ளம் தெளிவு பெறும். உள்ளம் தெளிவு பெற்றுவிட்டால் எல்லாமே இதெல்லாம் புரிந்துவிடும், என்ன ஏது என்று. அதனால் அதை வாழும் பொழுதே அதே மாதிரி வருவதையெல்லாம் எதிர்கொண்டு என்ன வந்தாலும் கலங்காமல் ஆனந்தமாக நிம்மதியாக இங்கேயே இருக்க கொண்டு விட்டால் அது ஜீவன் முக்தி என்று சொல்வார்கள். சரி, அது எல்லோருக்கும் உடனே அது கிடைத்து விடுமா? ஆனால் அதற்காக ஏங்கி அதற்காக முயற்சி பயிற்சி எடுத்தால் நிச்சயம் அது கிடைக்கும். அதுக்கப்புறம் இதேமாதிரி பாட வேண்டாம், நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முடியாதுன்னா நீ வந்து பிறந்துட்டீன்னா நம்ம பாட முடியாது இருக்காது. பல பேர் பாடிக்கொண்டு தானே இருக்கிறார்கள். அந்த இதற்காக நாம் அந்த விசாரம் என்பதை செய்ய வேண்டும். அது நமது நன்மைக்காகத்தான், நமது குடும்ப நன்மைக்காக, சமூக நன்மைக்காக, உலக நன்மைக்காகவும் சில காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் செய்வதனால்தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவர் செய்யும் சிறு காரியம் கூட இந்த உலகத்துக்கு எல்லோரும் நலமாக இருக்க உதவுகிறது, நம்மை அறியாமலே. அப்பொழுது நம்ம எப்படி அதில் இருக்கிறது? அதாவது அந்த வெறுமனே எப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறதா, இல்லை அந்த விசாரத்தை பண்ணி நம்ம நற்கதி அடையிறதா அப்படிங்கிறத நாம் ஒவ்வொருவரும் யோஜனை பண்ண வேண்டும். அதை பற்றி சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் வழி நிச்சயம் கிடைக்கும். யாரோ ஒருவர் நமக்கு வந்து உதவுவார். அதற்கு பல சூட்சுமமாக கூட பல பெரிய மகான்கள், ஞானிகள் அவரெல்லாம் காத்திருக்கிறார்கள். இதேமாரி ஒரு ஆத்மா வேண்டுமா, இதேமாரி அதை விரும்புமா அப்படி என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். முதல் அழைப்பு, அதாவது அந்த ஏக்கம் இங்கே நம்ம நம்மளிலிருந்து தான் பிறக்க வேண்டும். அதற்கப்புறம் உதவி செய்வதற்கு ஆயிரம் இருக்கிறார், ஆயிரம் பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னால் அவர்கள் ஏற்கனவே இதே மாதிரி கேட்டு அதை அடைந்த அடைந்தவர்கள். அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது பலர் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. நானும் பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். அது நமக்கும் நடக்கும். அவ்வாறான ஒரு ஏக்கம், நாம் நம்மை பற்றி யார், என்ன, எதுக்கு இந்த உலகத்திற்கு வந்தோம், இங்கே எதற்கு வாழ்கிறோம், இதுக்கு எதற்கு வாழ்கிறோம், அப்புறம் இறக்கிறோம், ஏன் இறக்கிறோம் என்பதெல்லாம் செய்வது தான் விசாரம். அந்த விசாரம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியம். அந்த விசாரத்தை செய்வோம். விசாரணை செய்து நல்லதை கேட்டு பெற்று நற்கதி அடைவோம் இந்த ஜென்மத்திலேயே. எல்லோரும் அதற்கு ஆயத்தமாகவும் ஆர்வமாகவும் இருப்போம். அதற்கு பகவானின் அருள் எல்லோருக்கும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக்கொள்கிறேன். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.